வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம ஐஸ்கிரீம் தான் செய்ய போகிறோம். kulfi icecream. அதுவும் ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸை வச்சு செய்கிற ஃப்ரூட் ஐஸ்கிரீம். இது வந்து ரெண்டு ஆப்பிள் வீட்டில் இருந்தால் போதும், நம்ம சூப்பரான ஒரு குல்ஃபி ஐஸ்கிரீம் ஈஸியாக வீட்டிலே ரெடி பண்ணலாம். இப்போ குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க, லீவில் ஐஸ்கிரீம் கேட்பாங்க. இதுக்காக நம்ம போய் கடையிலலாம் வாங்க வேண்டாம். வீட்டில் ரெண்டு ஆப்பிள் இருந்தால் போதும், நம்மளே ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதோட ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நான் இப்போ இந்த ஐஸ்கிரீம் செய்யறதுக்கு ரெண்டு ஃப்ரெஷ்ஷான ஆப்பிளாக எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதோட நல்லா ஸ்வீட்டான ஆப்பிளாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஆப்பிளை ஸ்கின்னெல்லாம் பீல் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எடுத்த பிறகு இதுக்கு மேலே உள்ள கருப்பு பகுதி, உள்ளே உள்ள சீட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு நம்ம க்ளீனாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் உள்ள நார்பகுதி எதுவுமே இல்லாமல் நல்லா க்ளீனாக கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ண ஆப்பிளை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் அரைக்கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரை சர்க்கரை சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ இதில் நானூறு மில்லி பாலை இரநூத்தம்பது மில்லி ஆகிற அளவுக்கு நல்லா சுண்டை காய்ச்சி க்ரீமியாக திக்காக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு செ செகண்ட் அளவுக்கு நல்லா மிக்சியில் நல்லா விட்டு விட்டு நல்லா நுரைச்சி வர மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா நுரைச்சி வர மாதிரி அடித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா சுத்தமான ஹனியை சேர்த்துக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுனால ஹனி சேர்த்து செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ திரும்பவும் இதையும் நம்ம ஒரு பத்து செகண்ட் நல்லா நுரைச்சி வர மாதிரி அடித்து எடுத்துக்கிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், இதோட டெக்ஸ்சர் நல்லா க்ரீமியாக இருக்குது. இது மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு ஐஸ்கிரீம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை ஒரு மோல்டில் ஊற்றிக்கலாம். நான் குல்ஃபி மோல்டில் பாதி ஊற்றிக்கிறேன், பாதி மிச்சத்தை நான் டம்ளரில் ஊற்றிக்க போகிறேன். உங்கள்கிட்ட டம்ளர் இருந்தாலும் டம்ளர் டம்ளரில் மட்டுமே ஊற்றிக்கிறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம், குல்ஃபி மோல்டு இருந்தாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம்.
இப்போ நான் பாதி இதில் ஊற்றிட்டு இதை மூடி வச்சுக்கிறேன். மீதம் இருக்கிறத டம்ளரில் ஊற்றிக்கலாம். இது மாதிரி சின்ன டம்ளராக இருந்தால் எடுத்துக்கோங்க, அதில் நம்ம ஊற்றிக்கலாம். இது ஊற்றுற பிறகு ஒரு பன்னெண்டு மணி நேரம் நம்ம ஃப்ரீசரில் வைக்கணும். இது ஃப்ரூட்ஸ் சேர்த்து செய்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரமாக செட் ஆகாது. அதனால் பன்னெண்டு மணி நேரம் நம்ம ஃப்ரீசரில் வைக்கணும். இப்போ இந்த டம்ளரில் ஊற்றுறது கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆன பிறகு நம்ம இது நடுவில் ஒரு ஸ்டிக்கை வச்சு திரும்பவும் வச்சு செட் பண்ணிக்கலாம். இப்போ பன்னெண்டு மணி நேரம் ஆன பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு ஐஸ்கிரீம் செட் ஆகிடுச்சு. சூப்பரான ரொம்ப ரொம்ப டேஸ்டான apple kulfi ice cream ready ஆகிடுச்சு. பாருங்கள், இதே மாதிரி நம்ம இந்த குல்ஃபியையும் வெளியில் எடுத்துடலாம், முழுதுலேருந்து எடுத்துடலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இதையும் நம்ம டம்ளர்லேருந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி கையால் லேசாக அப்படி சுற்றி விட்டுட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம இதே மாதிரி பிளேட்லேருந்து எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். வீட்டில் குழந்தைங்க லீவில் ஐஸ்கிரீம் கேட்கும்போது நம்ம இது கடைக்கெல்லாம் போக வேண்டாம். வீட்லேயே ரெண்டு ஆப்பிள் இருந்ததுன்னா அதை வச்சு ரொம்ப சூப்பராக நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி கொடுத்துடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டாக சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.